அனைவருக்கும் வணக்கம். இந்த பக்கம் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க துலாம் ராசிக்காரங்களை காதலிச்சிட்டு இருக்கீங்களா, இல்லாட்டி நீங்க துலாம் ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா, இல்ல துலாம் ராசிக்காரங்களை ஆல்ரெடி கல்யாணம் பண்ணி இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களை வந்து பாத்தீங்கன்னா திருமணம் இல்லாட்டி காதல் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து தங்களோட துணைகளுக்கு வந்து ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க வந்து தான் துணை துணை என்ன சொன்னாலுமே அது சரின்னு நினைக்கிறவங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் இவங்க அதுக்காக செஞ்சு கொடுக்குறவங்க. அவங்களுக்காக இவங்க வந்து விட்டு கொடுத்து போறவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். அதே மாதிரி மத இந்த துலாம் ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன ஒரு தப்பு பண்ணாலுமே இவங்க வந்து பொறுத்து போயிட்டு ரொம்ப அமைதியா இருப்பாங்க. இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா அமைதியா இருக்க முயற்சியும் பண்ணுவாங்க. இவங்க மனநிலை வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டோம்னா இவங்களை வந்து நம்ம இவங்களை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப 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 சந்தோஷமா மாற ஆரம்பிக்கும். அதே போல இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எதையும் மறைச்சு பேசாதீங்க, எதையும் மறைக்க வேணாம். எதுவா இருந்தாலும் இவங்க கிட்ட நேரடியா சொல்லிருங்க. நீங்க ஒரு தவறு செஞ்சிருந்தீங்கன்னா இவங்க கிட்ட டைரக்டா போய் நான் இந்த ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே அந்த இதை வந்து அவங்க மன்னிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த தவறை பத்தி அவங்க எக்காரணத்தை கொண்டு என்னைக்குமே பேசவே மாட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களை நீங்க கல்யாணம் பண்ணினீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போகும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க கிட்ட எதையும் மறைக்காம மட்டும் இருந்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மறைச்சது அவங்களுக்கு தெரிஞ்ச தெரிய வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மனவேதனை அடைவாங்க. மற்றபடி இந்த ராசிக்காரங்களை கல்யாணம் பண்றவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. மிக்க நன்றி.